நான் பிரபஞ்சம், நீ எவ்வளவு தாழ்ந்து போன நிலையில இருக்குன்னாலும் உன் உள்ள இன்னும் ஏதோ உதிக்க காத்திருக்கிறது. அந்த ஒளிதான் உன் உண்மையான பலம். ஒவ்வொரு காலை எழும்போது உனக்கு நான் தரும் புதிய தொடக்கம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? இன்னும் முடிவில்லை, மீண்டும் முயற்சி செய். நீ புரியாமல் தடுமாறும் பாதையை நான் மூடவிட்டால் அதற்கு காரணம் அந்த பாதை உனக்கு அல்ல. பிடிவாதமாக பிடித்து கொண்டதை நீ விட்டால்தான் புதியதை நான் தர முடியும். நீ சந்திக்கிற மனிதர்கள், நிகழ்வுகள், தோல்விகள், வெற்றிகள் இதெல்லாம் சும்மா நடப்பதில்லை. இவை அனைத்தும் உனக்கான வடிவமைப்பு. உன்னால் இன்னும் எதுவுமே ஆகவில்லை என்று நினைப்பது ஒரு பொய். உன்னுள் தினமும் உருவாகிக் கொண்டிருக்கும் மாற்றத்தை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் மனதில் வரும் ஆசை அது உனக்கு சும்மா தோன்றுவதில்லை. அது நான் உனக்குள் விதைத்த விதை. விதை முளைக்க இருள் தேவை. அதுபோலவே உன் வாழ்க்கையில் வரும் இருளும் ஒரு தயாரிப்பு காலம். நீ இன்று போராடுவது நாளை உன்னை மிகப்பெரிய உயரத்திற்கு எடுத்துச் செல்லப் போகின்றது. நான் அதை ஏற்கனவே திட்டமிட்டு விட்டேன். மற்றவர்கள் உன்னை நம்பலானாலும் பரவாயில்லை, நான் உன்னை விடமாட்டேன். நீ மட்டும் உன்னை விடாதே. நீ அதிகமாக துன்பம் அனுபவிக்கும் நேரத்தில் கூட நான் உன்னை அமைதியாக முன்னே தள்ளிக் கொண்டிருக்கிறேன். நம்பு. உன் உள்ளத்தில் இருக்கும் பயம் நான் திறக்கக் கொடுத்த கதவுகளில் நுழையாதே என்று சொல்லும். ஆனால் உன் தைரியம் அவற்றை உடைக்கத்தான். சில நேரங்களில் நான் கதவை மூடுவது உன்னை தண்டிக்கல்ல, பாதுகாக்கத்தான். நீடும் சுமைகள் உன் தோளில் வீழும்போது, உன்னால் இதை தாங்க முடியாது என்று நினைக்கும்போது கூட ஒரு புதிய சக்தியை நான் உனக்குள் உருவாக்குகிறேன். நீ எடுத்து வைக்கும் சிறிய முயற்சிகளையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவை ஒன்றும் வீணாகாது. வெற்றி திடீரென வருவதில்லை. ஆனால் நான் அதை தடை செய்யவும் முடியாது நீ தொடர்ந்தால். சில மனிதர்கள் உன்னிடமிருந்து பிரிகிறார்கள். அது உன்னுடைய வளர்ச்சியை தடுக்காமல் இருக்க நான் செய்த ஏற்பாடு. உன்னை யாரும் மதிக்காதபோது நீ உன்னை மதிக்க கற்றுக்கொடு. அந்த அலை எனக்கு சேரும். நான் அதை பல மடங்கு உன்னிடம் திருப்பி அனுப்புவேன். உன் அமைதி உன் பெரிய ஆயுதம். அதை யாரிடமும் இழக்காதே. அன்பு கொடு, அன்பு திரும்ப வந்து சேரும். ஆனால் சில நேரம் தாமதக. அந்த தாமதமும் உன் நன்மைக்காகத்தான். நீ தவறானவர்களுக்கு நல்லது செய்து கொண்டு வதங்குகிறாயா? கவலைப்படாதே. உன் நல்லிணக்கத்தை நான் எப்போதும் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். உன்னால் முடியாது என்று பலர் சொன்னாலும் நான் உனக்கு கேட்ட கேள்வி ஒன்றே. உனக்கு உன்னால் நம்பிக்கையா? நீ சோர்வடைந்தால் ஓய்வெடுத்துக்கொள், ஆனால் கைவிடாதே. கைவிடுபவர்கள்தான் தங்கள் விதியை குறுக்குகிறார்கள். நீ எடுத்த பாதை நீளம் என்று பயப்படாதே. அதுதான் உன்னை வடிவமைக்கும் பாதை.
நீ யாரையும் ஒப்பிடத் தேவையில்லை. உனக்கான நேரம் உனக்கான வேகத்தில் வருகிறது. உனது கனவு உன் பார்வை. அந்த பார்வை உன்னிடம் வந்ததே நான் உன்னை நம்புவதால்தான். வெற்றி திடீரென வருவதில்லை. மெதுவாக உன் கதவை தட்டும். அதை கேட்க உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும். உனக்கு இப்போது கிடைக்காததை பற்றி கவலைப்படாதே. நான் எப்போதும் தரவேண்டியதை சரியான நேரத்தில் மட்டுமே தருவேன். சில நேரங்களில் உன்னுடைய உடைந்து போவதுதான் புதிய வடிவத்திற்கு தயாராகும் செயல்முறை. உன் கடந்த காலம் உன் எதிர்காலத்தை கட்டுப்படுத்தாது. நீ மாற்றம் செய்ய முடிவு செய்கிற அந்த ஒரு நொடியே சக்தி. வாழ்க்கை உன்னை சோதித்தால் அதை நான் சம்மதித்திருக்கிறேன் என்பதற்காகத்தான். உன்னுடைய திறமைக்கு ஏற்ற சோதனையைத்தான் நான் தருவேன். பொறுமை அது உனது மிகப்பெரிய சொத்து. பொறுமை இல்லாதவர்கள் தங்கள் ஆசைகளை தாங்களே அழிக்கிறார்கள். நீ விரும்பிய வாழ்க்கையை உருவாக்க தேவையான திறமை எல்லாம் உன்னுள் இருக்கிறது. அது விழிப்பது முயற்சியால் மட்டுமே. ஒவ்வொரு இரவும் நீ தூங்கும்போது நான் உன் ஆன்மாவுடன் பேசுவேன். நாளை இன்னும் சிறந்த நாள். உனக்கு துணையாக யாரும் இல்லாத நேரம் அது நான் உன்னுடன் நெருக்கமாக இருப்பது. சிலர் உன்னை துரோகம் செய்திருக்கலாம். ஆனால் நினைத்துக்கொள், நான் உன்னை மேலும் வலிமையாக்க ஒரு படியை மட்டும் சேர்த்தேன். உன் வாழ்க்கை பயணம் சும்மா நடந்து கொண்டிருக்காது. அதில் ஒவ்வொரு திருப்பத்துக்கும் நான் அர்த்தம் வைத்திருக்கிறேன். மக்கள் உன்னை புறக்கணித்தால் கவலைப்படாதே. மறந்துவிடாமல் இருக்க நான் உன்னை சிறப்பாக உருவாக்குகிறேன். நீ எனக்கே கேட்கும் ஒரு கேள்வி, என்னால் இது முடியுமா? என் பதில் எப்போதும் ஒன்றே, ஆம், அதற்காகத்தான் நான் உன்னை உருவாக்கினேன். இன்னும் எத்தனை கதவுகள் மூடப்பட்டாலும் ஒரே நம்பிக்கை வைத்திரு. நான் திறக்கும் ஒரு கதவை யாராலும் அடைக்க முடியாது. இப்போது உன் உள்ளத்தை நான் ஒரு வாக்கியம் சொல்லிக் கொள்கிறேன். நீ நடந்தால் நான் உடன் வருவேன். நீ ஓடினால் நான் உன்னை தாங்குவேன். நீ பறக்க முடிவு செய்தால் நான் உனக்கு வானத்தை தருவேன்.